காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 86. ஸ்தாபனத்தின் குறைபாடு. ஸ்தாபனம் என்று பல பேர் சேர்கிறபோது அது கலந்தாங்கட்டியாகத்தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் அது தனி மனிதரிடம் தெரிவது போல தோஷமாக தெரியாது. தனியாக ஏதாவது ஒரு பூவை மட்டும் வைத்து மாலை கட்டினால் அதிலே நடுவிலே எங்கேயாவது ஒரு தழை அல்லது துர்நாற்றம் எடுக்கும் துருக்க ஜாமந்தி பூ மாதிரி ஒன்றே ஒன்று சேர்ந்திருந்தால் கூட உடனே காட்டி கொடுத்துவிடும். அதை தூக்கி போட்டு விடுவோம். இதுவே பலவித புஷ்பங்களும் சேர்ந்த கதம்ப மாலையாக இருந்தால் அதிலே இந்த வாசனை புஷ்பங்களுக்கு சமமாக தழையும் துருக்க ஜாமந்தியும் இருந்தாலும் தெரியாது. கத்திரிக்காய் ஒரே விதையாய் இருக்கிறது, அவரைக்காய் ஒரே முற்றலாய் இருக்கிறது என்றால் தனியாக சமைக்க வேண்டாம், அவியலிலே போட்டு விடுங்கள் என்பார்கள். தனியாக ஒரு பண்டம் இருந்து அது கொஞ்சம் மூளியாகிவிட்டால் கூட பிரயோஜனம் இல்லை என்று தூக்கி போட்டு விடுகிறோம். ஆனால் இந்த மாதிரி ஓட்டை உடைசல், கண்ணாடி சில்லுகள், வீணாய் போன பிளாஸ்டிக் துண்டுகள், துணி கிழிசல்கள் முதலியவற்றை வைத்தே கண்ணை கவருகிற மாதிரி டிசைன்கள், பொம்மை தேர் முதலானதுகள் கூட பண்ணுவதாக அவ்வப்போது பேப்பரில் பார்க்கிறோம் அல்லவா? இப்படித்தான் நம்மிலும் ஆகாதது போகாததுகளையெல்லாம் வைத்தே ஆர்கனைசேஷன், இன்ஸ்டிடியூஷன் என்று ஏற்படுத்தி பிரமிக்க பண்ணிவிடலாம். நான் அதிகம் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். இப்போது பிரமாதமாக எத்தனையோ சங்கங்கள் இருக்கின்றனவே, அவற்றிலே தனியாக ஆளாளாக எடுத்து பார்த்தால் எத்தனை பேரை சுத்தம் என்று சொல்ல முடியும் என்பது சந்தேகம்தான். பல பேர் சேர்ந்து இருக்கும்போது தோஷங்களை பூசி மெழுகிவிட முடியும். பசங்களுக்கு புத்தி மட்டும் வளர வேண்டும் என்றில்லாமல் குணநலனும் வளரணும் என்றால் அது சுத்தமான இண்டிவிஜுவல் குருமார்களால் நடக்கிற அளவுக்கு இன்ஸ்டிடியூஷனால் ஒரு நாளும் முடியாது. இன்ஸ்டிடியூஷனில் அறிவைத்தான் பரீட்சித்து வளர்க்க முடியும், குணத்தை முடியாது. சிஷ்யனை கூடவே வைத்துக்கொண்டு அவனை பணிவிடை செய்ய வைத்து அவனுக்கு ஆகாரம் போட்டு வளர்க்கும் போதுதான் கூடவே குணத்தையும் வளர்க்க முடியும். ஸ்கூலில் அட்மிஷன் போது முடிவது வெறுமே புத்தியை பரீட்சித்து பார்ப்பதுதான். குணத்தை பரீட்சித்து அதை எப்படி அபிவிருத்தி பண்ணணும் என்று பார்க்கவும், திருத்த முடியாத சரக்கு என்றால் பாடம் கிடையாது என்று தள்ளிவிடவும் இதில் இடமில்லை. நம் பண்டைய முறையிலோ குணத்தோடு சேராத கல்வி கல்வியே இல்லை. கீதையை முடிக்கும்போது பகவான் ந அதபஸ்காய ந அபத்காய ந அசுச்ரூஷுவே என்பதாக, அதாவது தீவிர தாபம் இல்லாதவனுக்கும் பக்தி இல்லாதவனுக்கும் பணிவிடை செய்யாதவனுக்கும் போதிக்கவே கூடாது என்கிறார். ஒரு வருஷமாவது கூட வைத்து கொண்டு வாசம் பண்ணி சிஷ்யன் குணத்தை பற்றி திருப்தி அடைந்தால் ஒழிய பெரிய விஷயங்களை கற்பிக்க கூடாதென்று சாஸ்திரம். இதுகளுக்கெல்லாம் ஸ்கூலில் இடமில்லை. அதனாலேதான் அறிவை மட்டும் வளர்ப்பதாகவும் புத்தி சாமர்த்தியத்தை மாத்திரம் கொண்டு நல்லதற்கில்லாதவைகளையே தினந்தினம் விருத்தி செய்து லோகத்தை கெடுப்பதாகவும் ஏற்பட்டிருக்கிறது.
ஒரு வருஷம் டெஸ்ட் பண்ணிவிட்டு பாடம் ஆரம்பிக்கணும் என்று சொன்னதில் இன்னொன்று ஞாபகம் வருகிறது. ஒரு வருஷம் ஆன பிற்பாடு பையனை திருப்பியும் அனுப்பாமல் வித்யாபியாசமும் ஆரம்பிக்காமல் படிப்புக்கு யோகியதை இல்லாவிட்டாலும் நன்றாக மாடு மாதிரி உழைக்கிறான், அதனால் வேலை வாங்கலாம் என்றே ஒரு ஆச்சாரியன் தன் கூட வைத்துக் கொள்ளலாம் அல்லவா? இப்படி வித்யாதானத்துக்காக இல்லாமல் சுய காரியத்துக்காகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணத்தை உத்தேசித்தோ ஒருவர் தன்னிடம் படிக்க வந்த பையனுக்கு ஒரு வருஷமாகியும் வித்யோபதேசம் பண்ணாமல் இருந்தால் அந்த பையனின் பாபமெல்லாம் இவரை சேர்ந்துவிடும் என்று சாஸ்திரத்தில் இருக்கிறது. சிஷ்யனாக ஆன பிற்பாடு ஒருவன் பண்ணும் பாவம் அவனை நல்வழிப்படுத்த தவறிய குருவை சேரும் என்று சொல்லியிருப்பது மட்டுமின்றி, இப்படி சில சந்தர்ப்பங்களில் ஒருத்தனை சிஷ்யனாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதாலேயும் அந்த பாவம் சம்பவிக்கும் என்று சொல்லியிருக்கிறது. குருவாக இருப்பதில் இத்தனை பொறுப்புகள். சில பெரிய ரிஷிகள் ரொம்பவும் உத்தமமான மாணவனின் பக்தியை வெளிப்படுத்துவதற்காகவே பல வருஷங்கள் போதிக்காமல் இருந்ததாகவும் அபூர்வமாக சில கதைகள் இருக்கின்றன. இன்ஸ்டிடியூஷனாக இல்லாமல் இண்டிவிஜுவல் லெவலிலேயே வித்யாபியாசம் நடப்பதென்பதுதான் மாணவனுக்கு மட்டுமில்லாமல் வாத்தியாருக்கும் நல்லது. அவர் தனியாக நின்றே சோபிக்க வேண்டும் என்னும் போதுதான் தன்னை அப்பழுக்கற்றவராக்கிக் கொள்ள வேண்டும் என்பது அத்தியாவசியமாகிவிடுகிறது. உள்ளம் திறந்த குரு சிஷ்யர்கள் உபனிஷத உதாரணங்கள். நம்முடைய பண்டைய நூல்களை பார்த்தால் இப்படி குருகுலம் நடத்திய குருமார்கள் எத்தனை உசந்த குணவான்களாக அன்பு உள்ளம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்காமல் வேத வித்தை எதிர்காலத்துக்கு போய் லோகம் க்ஷேமமடைய வேண்டும் என்பதற்காகவே யாரோ ஊரான் வீட்டு பிள்ளையை தன்னோடு வருஷக்கணக்காக வைத்துக்கொண்டு அவனிடம் தொண்டை தண்ணி வற்ற மாரடித்த குருமார்கள் இப்படி வம்ச பரம்பரையாக நம் தேசத்தில் இருந்து வந்திருப்பதுதான் நமக்குள்ள எத்தனையோ பெருமைகளில் சிகரமாக உள்ள பெருமையாக தெரிகிறது. தனக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்ற எண்ணமே இல்லாமல் நான் தங்கள் சிஷ்யனாக வந்துவிட்டேன் என்று மனசார ஒருத்தன் வந்துவிட்டால் அவனுக்கு தாங்கள் கற்றறிந்த சகலத்தையும் கற்பித்திருக்கிறார்கள். பிருகதாரண்யக உபனிஷத்திலே கௌதமருக்கு பிரவாகணன் என்ற ராஜா உபதேசம் செய்யும் இடத்தில் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி சிஷ்யனும் வித்தைதான் வேண்டும், அதற்கு பதில் எத்தனை பொருள் கொடுத்தாலும் வேண்டாம் என்று உதறி தள்ளியதையும் இதே கதையின் இன்னொரு வெர்ஷன் வரும் சாந்தோக்கிய உபனிஷத்தில் பார்க்கிறோம். கௌதம பகவானே பூலோக செல்வம் எவ்வளவு வேண்டுமானாலும் கேளுங்கள் தருகிறேன் என்கிறான் ராஜா பிரவாகணன். அதொன்றும் எனக்கு வேண்டாம், எனக்கு தெரியாததாக உனக்கு தெரிந்துள்ள வித்தைதான் வேண்டும் என்கிறார் கௌதம ரிஷி. பகவான் என்றே அழைக்கப்பட்ட ஒரு ரிஷி வர்ணத்தில் தனக்கு பின்னே வருகிற ஒரு க்ஷத்ரியனிடம் வித்தை வேண்டுகிறார் என்பதிலிருந்து உண்மையை அறிவதில் அக்கால பிராமணர்கள் எப்படி அகங்காரம் இல்லாமல் அடக்கத்தோடு ஆர்வமாய் இருந்தார்கள் என்பதும் தெரிகிறது.
நிறைக்குடம் தழும்பாது என்பது இங்கே இன்னொரு விதத்திலும் தெரிகிறது. கௌதமருடைய பிள்ளை ஸ்வேதகேது கொஞ்சம் தலைக்கணம் உள்ளவன். தலைக்கணத்துக்கு போனால் உள்ளே எப்படி வித்தை இறங்கும்? இவனுடைய அறியாமையை இவனே உணர்கிற மாதிரி தகப்பனாராகப்பட்டவர் இவனை கேள்வி கேட்டு பரீட்சித்து இவனுடைய அகங்காரம் அடிபட்டு போன பின் இன்றைக்கும் லோகம் பூரா கொண்டாடும் ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்வதான மகா வாக்கியத்தை இவனுக்கு உபதேசிக்கிறார். இது பின்னாடி வரும் கதை. இதற்கு முன்னாடி இவன்தான் முதலில் பிரவாகணனிடம் போகிறான். அந்த ராஜா கேட்ட கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் போனவுடன் இவனுக்கு ரோஷம் பொத்து கொண்டு வருகிறது. தகப்பனாரிடம் வந்து எவனோ க்ஷத்ரியன் என்று தன்னை சொல்லிக் கொள்கிற நீச்சன் என்னை இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுவிட்டான் என்று படபடக்கிறான். இதுதான் குறைக்குடத்தின் லட்சணம். ரொம்ப லட்சணம் என்கிறோமே, அப்படிப்பட்ட லட்சணம். இதை கேட்ட நிறைக்குடமான தகப்பனாரோ, அடடா, இந்த விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணுமே என்ற ஆர்வத்தோடும் அடக்கத்தோடும் போய் ராஜாவிடம் உபதேசம் கேட்கிறார். இதே கௌதமரிடம் இன்னொரு சந்தர்ப்பத்தில் 5 பெரிய வைதிக அனுஷ்டான சீலர்கள் வைஸ்வானர ஆத்மா என்பது பற்றி கேட்டுக்கொள்வதற்காக வருகிறார்கள். இதிலிருந்து பெரிய பெரிய ஸ்ரௌதிகளும் எப்படி வித்தைக்காக தேடி தேடி போனார்கள் என்பது தெரிகிறது. அப்போது அவர் இவர்கள் கேட்பது நமக்கு தெரிந்த மாதிரி எதையாவது கதைக்கப்படாது என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு திறந்த வெள்ளை மனசோடு தமக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு கேகய ராஜாவான அஸ்வபதியிடம் அவர்களை அனுப்பி வைக்கிறார். இப்போது நம் நாளிலோ வேடிக்கையாக சொல்கிறார்கள், ப்ரொஃபசர் என்றாலே வாஸ்தவத்தில் சப்ஜெக்ட் தெரிந்தவர் அல்ல, அப்படி ப்ரொஃபஸ் பண்ணிக்கொள்வார், அதாவது தெரிந்ததாக சொல்லிக் கொள்கிறவர்தான் என்று. இன்னொரு உபனிஷத்திலும் இப்படியே வருகிறது. அதோடு வேறு பல உசந்த உண்மைகளும் தெரிய வருகின்றன. சுகேச்சர், சத்யகாமர் முதலான 5 பெரியவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பிரம்மத்தையே தேடி தேடி அதிலேயே ஊறி விடுகிற பிரம்மபரர்கள், பிரம்மனிஷ்டர்கள் என்று சொல்லியிருக்கிறது. இந்த மகா பெரியவர்களும் சில தத்துவங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிஜமான வித்யாபிமானத்தோடு ரொம்பவும் பணிவாக சமித்துக்களை எடுத்துக்கொண்டு பிப்பலாதர் என்கிற மகானிடம் வந்து அந்த உபகாரத்தை சமர்ப்பணம் பண்ணி தங்களுக்கு உபதேசிக்கும்படியாக விஞ்ஞாபித்துக் கொள்கிறார்கள். இப்பேற்பட்டவர்களையும் கூட இன்னும் பரிசோதித்து பார்க்கணும். அதனால் எல்லா ஜனங்களுக்கும் பாடம் புகட்டணும். வேத வித்யா பாடம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதோடு வாழ்க்கை உதாரண பாடமும் புகட்டணும் என்று பிப்பலாதர் நினைக்கிறார். இன்னமும் ஒரு வருஷம் சுத்த பிரம்மச்சரியத்தோடு தபஸ் பண்ணிவிட்டு நல்ல ஸ்ரத்தையோடு திரும்பி வாருங்கள், நீங்கள் கேட்பதற்கு பதில் சொல்கிறேன். தயங்காமல் என்ன கேள்வி வேணுமானாலும் கேளுங்கள். யதா காமம், இஷ்டப்படி என்ன வேண்டுமானாலும் என்று உபனிஷத்தில் இருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை பதில் சொல்கிறேன் என்கிறார். இது இவருடைய வினயம். முதலில் ஒரு வருஷ தபஸ் விதித்தது அவர்களுடைய வினயத்துக்கு டெஸ்ட். குரு என்று ஒருவரிடம் போனால் அவர் எது சொன்னாலும் நல்லதுதான், சரிதான் என்று நம்பி அப்படி செய்ய வேண்டும். இந்த நம்பிக்கைக்குத்தான் ஸ்ரத்தை என்று பெயர்.